வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்கூல் யூனிஃபார்ம் வேஸ்ட் கோட் எப்படி வெட்டி தைக்கலான்றது தான் வீடியோ. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய தையல் பயிற்சி பள்ளியில் வந்து ஆன்லைன் வகுப்பும் நேரடி வகுப்பும் நடக்குது. ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிங்க. இந்த கட்டிங்கில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. ஒரு வாழ்த்துக்கள் மட்டும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வேஸ்ட் கோட்டு எப்படி வெட்டி தைக்கலான்றதை பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வேஸ்ட் கோட் வெட்டுறது பார்ப்போம். இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் இருக்குது. இந்த மெட்டீரியல் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி திருப்பிக்கணும். இப்போ இதை நான் டபுளாக போட்டிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் வெட்டிக்கலாம். இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் வேஸ்ட் கோட் எப்படி வெட்டலான்றது தான். இப்போ இது உயரம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு, இடுப்பு இது செஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு, ஷோல்டர் உங்களுக்கு பதினாலு. உங்களுக்கு இந்த மூணு அளவு தான். ஃபஸ்ட்டு வந்து மேலே ஒரு லைன் போட்டுங்க ஷோல்டருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு இந்த ஃப்ரண்ட்டு பட்டி மடிக்கிறதுக்கு ரெண்டரை இன்ச்சு ஒரு லைன் போட்டுங்க. இப்போ நம்ம உயரம் பதினெட்டு, தையலுக்கு அரை இன்ச்சு, மேலே ஷோல்டருக்கு தையலுக்கு அரை இன்ச்சு, பதினெட்டரை வச்சு ஒரு straight bottom folding straight line போட்டுங்க. இப்போ ஷோல்டர் பார்த்தீங்கன்னா பதினாலு, ஷோல்டர் பதினாலு ரெண்டாக பிரிச்சிங்கன்னா ஏழு, ஏழில் ஒரு மார்க்கு, தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு. இப்போ செஸ்ட்டு வந்து இருபத்தெட்டு, நாலாக பிரிச்சிங்கன்னா ஏழு வருது பாருங்க. ஏழு அரை இன்ச்சு மேலே ஏற்றி வைக்கணும். மேலே ஏற்றி ஒரு மார்க் பண்ணுங்க.
இப்போது இருபத்தெட்டை நாலாக பிரிச்சிங்கன்னா ஏழு வருது. பாருங்க, ஏழு ஒரு இன்ச்சு லூஸ் வைக்கணும். வேஸ்ட் கோட்டு ஒரு இன்ச்சு வச்சா போதும். இப்போ நம்மளுக்கு எட்டு இன்ச்சு இருக்குது. இப்போ இங்கே வந்து அதையே எட்டு வச்சுட்டு ஒரு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைங்க போதும். பாட்டத்தில் வச்சு நம்ம இப்படி ஒரு ஸ்லோப் பண்ணிவிடுவோம். சென்டரில் ஒரு ஷேப் வரும். இது எக்ஸ்ட்ரா துணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே கால் ஒன்றே கால் வச்சு ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ ஏழு இன்ச்சு இருக்கு பாருங்கள். ஒரு முக்கால் இன்ச்சு உள்வாங்க. இப்போ ஷோல்டர் வந்து பதினாலில் பாதி ஏழு, தையலுக்கு அரை இன்ச்சு விட்டுருக்குறோம். இப்போ நம்ம இதில் வந்து ஒரு ஸ்லோப் கோடு போட்டுங்க. இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு, ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சு ஒரு லைன் போட்டுங்க. இப்போ நெக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டரை ரெண்டரை இன்ச்சு வச்சு கிராஸ் பண்ணிவிடுங்க. இது வந்து ஃப்ரண்ட்டு, இந்த ஃப்ரண்ட்டை வந்து கவு முண்டா ரவுண்டு கொடுத்துட்றேன். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு வச்சு நம்ம ஃப்ரண்ட்டில் ஒன்றரை இன்ச்சு கீழே இறக்கி இந்த மாதிரி ஒரு we shape கொடுத்துருங்க. இப்போ இதே மாதிரி இங்கே இப்போ வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு பார்த்தீங்கன்னா ஏழு ஏழில் அப்படியே கிராஸ் பண்ணிவிட்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து ஸ்ட்ரைட்டாக வரக்கூடாது, லைட்டாக பெண்டு வரணும். அதனால் இந்த பெண்டு ஸ்கேல் வச்சு ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ நண்பர்களே, இப்போ இது வந்து ஃப்ரண்ட்டு போட்டாச்சு. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்து நம்ம பேக் வெட்டுறதை பார்ப்போம். இப்போ அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பாருங்கள், இந்த இடத்துல மடிப்புக்கு இந்த ரெண்டரை இன்ச்சு பட்டி வந்து மடியும். இதுக்கு ஏற்ற மாதிரி இந்த துணியை நம்ம ஃபோல்டிங்க்கு நம்ம கொடுத்துடலாம். இது மடிப்புக்கு இந்த இடத்துல வந்து கைடு அளவு தான் தைக்க போகிறோம். நான் தைக்கும் போது காட்டுறேன். இதை ஃப்ரண்ட்டை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துடலாம்.
நண்பர்களே, இப்போ ஃப்ரண்ட் வெட்டியாச்சு. இப்போ நம்ம பேக்கு பாருங்கள், பேக் வெட்டுறதை இந்த மெட்டீரியல் அப்படியே நம்ம திருப்பி போட்டுங்க. இது நம்ம நல்லா கீறிடுவோம். இப்போ இதை வந்து இந்த ஃப்ரண்ட் நெக்கு கட் பண்ணி எடுத்துட்றேன். இப்போ வந்து இந்த இடத்துல பாருங்கள், இந்த பேக் வந்து கொஞ்சம் வளர்த்தி தான் வைக்கணும். இப்போ இந்த இடத்துல ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிங்க. ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு அரை இன்ச்சு அரை இன்ச்சு வந்தது காஜாவுக்கு. இந்த இடத்துல காஜா வரும். அதெல்லாம் அந்த இன்ச்சு கேப் வச்சுட்டு இப்போ நம்ம இப்போ ஷோல்டர் பார்த்தீங்கன்னா பதினாலு, ஷோல்டர் பதினாலு, தையலுக்கு அரை இன்ச்சு. இப்போ நம்ம இதை நம்ம மார்க் பண்ணிடலாம் அதை. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே ரவுண்ட் எடுத்துக்கணும். இந்த இடத்துல கால் இன்ச்சு டிஃப்ரெண்ட் வரணும். அதே ரெண்டரை இன்ச்சு இங்கே வச்சு நெக்கு வரைஞ்சிட்டு ஒன்றே கால் இன்ச்சு நம்ம ஒரு மார்க் பண்ணி இதை நம்ம பேக் நெக்கு ரவுண்ட் பண்ணிடலாம். நண்பர்களே, வேஸ்ட் கோட்டு பேக் மார்க் பண்ணியாச்சு. அதே மாதிரி இந்த பாட்டத்தில் இந்த பாட்டம் வந்து இந்த பாட்டத்தில் இப்படி ஒரு லைன் போட்டு பேக்கு இது மடிக்கிறதுக்கு இதை பேக் மார்க் பண்ணியாச்சு. இதை நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ இதை போட்டு கரெக்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ வேஸ்ட் கோட்டு வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. இது எப்படி தைக்கலான்றதை பார்ப்போம். இப்போது வேஸ்ட் கோட் தைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது ஒரு கிராஸில் ஒரு பட்டி வெட்டிக்கலாம். ஒரு ஒன்றரை இன்ச்சில் ஒரு பட்டி ஒன்று வெட்டிக்கிறேன். அதாவது ஆமூல் வந்து மடித்து தைக்கிறதுக்கு இந்த மாதிரி பீஸ் கொடுத்து தான் தைக்கணும். அதனால் இது நான் ஒரு பீஸு கட் பண்ணிக்கிறேன். இது ஆமோலுக்கு. இப்போது பேக் நெக்குக்கு அதே மாதிரி பேக் நெக்குக்கு இதே மாதிரி பீஸ் கொடுத்து தான் தைக்கணும். அதனால் பேக் நெக்குக்கு ஒரு சின்ன பீஸ் வெட்டிக்கிறேன். நண்பர்களே, இப்போ எப்படி எப்படி தைக்கலான்றதை பார்ப்போம். வேஸ்ட் கோட்டு வேஸ்ட் கோட் தைக்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரண்ட் ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரண்ட் ரெடி பண்ணுறதை பாருங்கள், பார்த்துங்க. இப்போ கரெக்டாக அப்படியே மடித்து கரெக்டாக ஒரு கைடு தையல். அதே மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டில் ஒரு தையல் போட்டுங்க. இதே மாதிரி பேக்கில் பாருங்க, இந்த பேக்கு இதே மாதிரி இப்போ கீழே அதே மாதிரி ரெடி பண்ணணும். இது ஒன்றா வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இது கீழே வந்து இதே மாதிரி இதுவும் இடையில பிடிச்சி இந்த பீஸ் வச்சுருங்க.
இந்த எக்ஸ்ட்ரா பீஸை கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணி எடுத்துட்டு இது திருப்பிட வேண்டியது தான். இந்த பாட்டத்தில் எவ்வளோ நம்ம துணி வச்சுருக்கிறோமோ அதை மடிச்சிடணும். மார்க் பண்ணி இந்த ஃப்ரண்ட்டு பட்டி கரெக்டாக அப்படி வச்சு நெக்கிலேருந்து தைச்சின்னு வந்துடுங்க. ஓரத்தையில் இந்த ஃப்ரண்ட்டு பாட்டம் இந்த மாதிரி கரெக்டாக ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. ஃபினிஷிங் வந்து அழகாக வரும். இப்போ வந்து ஃப்ரண்ட் ரெடி பாருங்கள், ரெண்டு ஃப்ரண்ட்டே ரெடி. இப்போ நம்ம பேக் ரெடி பண்ணுறதை பார்ப்போம். இந்த பேக் நெக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த பேக் நெக்கு வந்து பீஸ் கொடுத்து தைக்கணும். இந்த கிராஸ் பீஸ் வச்சு தைச்சிடலாம். ஃபஸ்ட்டு கீழளவு இதை வந்து கரெக்டாக அப்படி கீழிங்க. நெக்கை கீறிட்டு ஒரு கால் இன்ச்சு வர மாதிரி கரெக்டாக மடிச்சடிங்க. இது கரெக்டாக வெட்டியாச்சு. இதை வந்து கரெக்டாக நம்ம மடித்து ஒரு ஓரத்தை பேக் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதை ஷோல்டர் ஜாயின் பண்ணிடலாம். ஷோல்டர் வந்து கரெக்டாக ஷோல்டர் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு தையல் ஒன்று போட்டுங்க. இப்போ இதை நம்ம ஓவர்லாக் போட்டுட்டு பைப்பிங் ஃபினிஷ் பண்ணுறதை பார்ப்போம். இப்போ ஷோல்டர் ஓவர்லாக் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம ஆம் ஹோல் எப்படி ஃபினிஷ் பண்ணுறதை பார்ப்போம். இந்த பீஸ் பாருங்கள், நம்ம ஆல்ரெடி வெட்டி வச்சுருக்கிறேன் கிராஸ் பீஸு பாருங்கள். இப்போ நம்ம இதை டபுளாக மடிக்கணும். டபுளாக மடித்து வைங்க. இந்த கிராஸ் பீஸுனால ரவுண்ட் அழகாக வரும் பாருங்கள். இது வந்து அப்படியே வைக்கணும். இந்த ரவுண்ட் அப்படியே கரெக்டாக அழகாக வரும் பாருங்கள். இந்த இடத்துல ஸ்ட்ரைட்டாகவே வந்துட்டோம். இந்த இடத்துல ரவுண்டு மறுபடியும் இப்போ பாருங்கள், அழகாக ரவுண்டு வந்துடுது பாருங்கள். ரவுண்டு அழகாக வந்துடும். இப்போ நம்ம திருப்பி தைக்க வேண்டியதுதான். திருப்பி ஓரத்தில் இப்போ தைச்சி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது அயன் பண்ணிங்கன்னா கரெக்டாக போயிடும். தைச்சி ரெடி பண்ணிட்டேன். இப்போ ரெண்டு பக்கம் ஆமோல் ரெடி பண்ணியாச்சு. நம்ம இதை பேக் பாட்டத்தை அடித்து ஃபினிஷ் பண்ணிடலாம். இந்த பேக்கு பாட்டம் ஃபோல்டு பண்ணிடணும். ஒரு ஒன் இன்ச்சுக்கு. இதெல்லாம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை சைடு தைச்சிடலாம். இந்த டீஸ் மார்க்லேயே சைடு வந்து அட்டாச் பண்ணிடலாம். நண்பர்களே, தைச்சு முடிச்சிட்டேன். அயன் பண்ணுறது பார்ப்போம்.